அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், லதா. இன்னைக்கு நம்ம சமூக அறிவியல் விஏஓ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்காக நம்ம இன்னைக்கு படிக்க போகிறோம். Group four T N P S C T N P S C group ஃபோரில் social science tenth standard first lesson வந்து ஏகாதிபத்தியமும் முதல் பாடம். முதல் பாடத்தில் இப்போ நம்ம படிக்க போகிறது என்னென்னா முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். முதல் பாடம் முதல் உலகப் போரின் முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். படிக்கிறேன்னா ம் சீக்கிரம் எழுது.
எழுதிக்கோங்க.
முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். உலக வரலாற்றில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒரு திருப்புமுனை. ஏன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கிய ஒரு அரசியல் சமூக செயல்பாடுகள் இது எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்குல வெடித்த முதல் உலகப் போரில் உச்சத்தை அடைந்து இருபதாம் நூற்றாண்டினுடைய போக்கையே அவைகள் தீர்மானித்தன. ஆகையால் வரலாற்று ஆசிரியர்கள் இதனை நீண்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. மேலும் இந்த இடத்துல நீங்க பார்த்தீங்கன்னா காலனிகளுக்கான போட்டி, முதலாளித்துவ நாடுகளின் சந்தைகளுக்கான போட்டி, உலக சந்தைகள்ல எப்படி நம்மளுடைய பொருட்களை விற்பது, நாடுகளுக்கிடையே சந்தைகளை எப்படி பிடிப்பது, அந்த நாடுகளை எப்படி நம்ம காலனி நாடுகளா நம்மளுடைய உபயோகத்திற்கு பயன்படுத்தி கொள்வது, ஆக்கிரமிப்பது, காலனிகளை உருவாக்குவது, சந்தைகளை பெருக்குவது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு காலனிகளுக்கான ஒரு போட்டி, ஒரு முதலாளித்துவ நாடுகள் சந்தைகளின் போட்டி ஏற்பட்டுச்சு. முற்றுரிமை முதலாளித்துவ எழுச்சி. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டிற்கு பின்னர் சுதந்திர போட்டி முதலாளித்துவமானது முற்றுரிமைகளின் முதலாளித்துவமாக மாறியது. இதனால கூட்டு நிறுவனம் பொருட்களை உற்பத்தி செய்து விநியோகத்தில் ஈடுபட்டிருக்கும் ஒரு தொழில்சார் நிறுவனம் அப்படின்றதுதான் கூட்டு நிறுவனம். ஏகாதிபத்தியமும் பண்பு கூறுகளும். முதலாளித்துவம் தவிர்க்க இயலாமல் ஏகாதிபத்தியத்திற்கு இட்டு செல்கிறது. முதலாளித்துவத்துடைய உச்ச கட்டணமே ஏகாதிபத்தியம் அப்படின்னு லெனின் கூறுகிறார். இந்த கொஸ்டின் கண்டிப்பா கேட்பாங்க. முதலாளித்துவம் தவிர்க்க இயலாமல் ஏகாதிபத்தியத்திற்கு இட்டு செல்கிறது. முதலாளித்துவத்தின் உச்ச கட்டமே ஏகாதிபத்தியம். முதலாளித்துவத்தின் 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 உச்சகட்டமே ஏகாதிபத்தியம்.
முதலாளித்துவத்தின் உச்சகட்டமே ஏகாதிபத்தியம். இதை யார் சொல்லியிருப்பாங்கன்னா லெனின். ஆன்சர் வந்து இருக்க லெனின். ஸோ இதுக்கு அடுத்தது பார்த்தோன்னா வல்லரசுகளின் போட்டி. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஐரோப்பிய சக்திகள் உலகில் ஏனைய பெரிய சிறிய நாடுகளை காலனிப்படுத்தி தங்களின் நலனுக்காக அவற்றை சுரண்டின. ஸோ பெரிய ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே நாடுகளை ஏகாதி அது காலனிகளாக்கி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது காலப்பகுதிகளில் பெரும்பாலான ஆசிய நாடுகள் காலனி மயமாக்கப்பட்டு விட்டன. ஆப்பிரிக்கா மட்டும்தான் தனியாக இருந்துச்சு. அதுவும் கூட ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்னுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டுகளுக்கு இடையே ஆப்பிரிக்காவும் கைப்பற்றப்பட்டு பிரிக்கப்பட்டு காலனிகளாக ஆக்கப்பட்டது. ஐரோப்பாவில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதாம் ஆண்டிற்கு பின்னர் England, France, Belgium, Italy, Germany ஆகிய நாடுகள் காலனி ஆதிக்க போட்டியில் கலந்து கொண்டன. வல்லரசுகளுக்கான இடையிலான ஒரு மோதல்கள். தொழில் வளர்ச்சியில முதன்மை இடத்தை வகித்தாலும் பரந்து விரிந்த பேரரசை கட்டுப்படுத்தினாலும் இங்கிலாந்துக்கு ஒரு மன நிறைவு அப்படின்றது இல்லவே இல்லை. இங்கிலாந்து ஜெர்மனியோடும் அமெரிக்காவோடும் போட்டி போட வேண்டி இருந்துச்சு. எதனால இங்கிலாந்து ஜெர்மனி கூடயும் அமெரிக்காவோடையும் போட்டி போடுறாங்க? ஏன்னா அந்த நாடுகள்ல விலை மலிவான பண்டங்களை உற்பத்தி செய்து அதன் மூலம் இங்கிலாந்தோட சந்தையையும் கைப்பற்றின. நாடுகளுக்கு இடையிலான இப்போட்டி ஆசியாவிலும் ஆப்பிரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் வல்லரசுகளுக்கிடையே அடிக்கடி மோதல்கள் ஏற்பட காரணமாயிற்று. முக்கியமான விஷயம் என்னன்னா, இங்கிலாந்து ஒரு பணக்கார நாடு தான், ஒரு பேரரசு, அவங்க கிட்ட எல்லாமே இருக்கும். இருந்தாலும் ஜெர்மனியும் அமெரிக்காவும் அவங்களுடைய விலை மலிவான பண்டங்களை உலக நாடுகள் சந்தைகள்ல கொண்டு போய் அவங்க அவங்க பொருட்களை அவங்க சந்தைப்படுத்துறாங்க. அப்படி அவங்க மார்க்கெட்டிங் பண்ணும்போதும் இங்கிலாந்துலேயே கூட ஜெர்மனியும் அமெரிக்காவும் அவங்களுடைய பொருட்களை கொண்டு போயிட்டு சந்தைப்படுத்துறாங்க. அப்படி படுத்தும் பொழுதும் இங்கிலாந்து வந்து எவ்வளோதான் அவங்க வந்து பரந்து விரிந்த பேரரசை கொண்டிருந்தாலும் இந்த அமெரிக்காவும் ஜெர்மனியும் அவங்க நாடுகள்லேயே போயிட்டு அந்த சந்தைப்படுத்துதல், அவங்களோட விலை மலிவான பொருட்களை கொண்டு போய் விற்கிறது, இதை மாதிரி செய்யும் பொழுது இங்கிலாந்துக்கு இவங்க கூட ஜெர்மனி கூடயும் அமெரிக்காவோடையும் போட்டி போடுறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இருந்தாலும் கூட இதே போட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பறந்து விரிந்து ஆசியா முழுக்க, ஐரோப்பா முழுக்க, ஆப்பிரிக்காவிலும் அடிக்கடி சண்டை வர ஆரம்பிச்சிச்சு. இதனால ஜப்பானின் எழுச்சி, ஆசியாவில் ஜப்பானோட எழுச்சி எப்படி இருந்துச்சு பார்க்கலாம். ஆசியாவில் ஜப்பான் இந்த காலத்தில் மேற்கத்திய நாடுகளை பின்பற்றி, அதாவது இவங்கள மாதிரியே ஜெர்மனி, அமெரிக்கா, இங்கிலாந்து இவங்கள மாதிரியே ஜப்பானும் அவங்களுடைய முறைகளை பின்பற்றி வளர ஆரம்பிக்கிறாங்க. ஜப்பான் தொழில்துறையில் ஒரு சிறந்த நாடாகவும் அதே சமயத்தில் ஒரு ஏகாதிபத்திய சக்தியாகவும் ஆகியது. ஆட்சியாளர்கள் நிலமானிய முறை சிந்தனைகளை கொண்டிருந்தாலும் ஜப்பான் மேலை நாட்டு கல்வியையும் இயந்திர தொழில்நுட்பத்தையும் ஏற்றுக்கொண்டது. ஜப்பான்ல ஒரு நல்ல ஒரு அட்வான்ஸ்டான ஒரு எஜுகேஷனு, அதே மாதிரி ஒரு டெக்னிக்கலான ஒரு சப்போர்ட்டும் அவங்க நிறைய கற்றுக்கிட்டு இருந்தாங்க. நவீன இராணுவம், கப்பற்படை ஆகியவற்றுடன் தொழில்துறையில் ஒரு முன்னேறிய நாடாக ஜப்பான், ஆசியாவில் ஜப்பான் மேலே எழுந்தது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நான்குல ஜப்பான் சீனாவின் மீது வலுக்கட்டாயமாக ஒரு போரை தொடங்கியது. அதன் மேல் சீனா வந்து சிறிய நாடான ஜப்பான் வந்து தோற்கடித்தது. உலகை வியக்க வைத்தது. சீனா வந்து பெரிய நாடு, சீனா வந்து பெரிய நாடு, ஆனால் ஜப்பான் சின்ன நாடு. ஏன் ஜப்பான் வின் பண்ணாங்க? அவங்க மேற்கத்திய தொழில்முறை, நவீன கப்பற்படை, இராணுவம் மற்றும் மேலே வந்து அவங்க கற்றுக்கிட்டது என்னென்னா தொழில்நுட்பம், மேலை நாட்டு கல்வி, இது எல்லாமே ஜப்பான் ஏற்றுக்கொண்டதுனால ஒரு மிகப்பெரிய சீனாவையே சிறிய நாடான ஒரு ஜப்பானை தோற்கடிச்சிட்டாங்க. உலகமே வியந்து பார்த்துச்சு. ஸோ அதனால் தொடர்ந்து ரஷ்யா, ஜெர்மனி, பிரான்ஸ் வல்லரசுகளின் எச்சரிக்கையை மீறியும் ஜப்பான் லியோடங் தீபகற்பம் ஆர்தர் துறைமுகத்தோடு சேர்த்து இணைத்து கொண்டது. இந்த நடவடிக்கை மூலமாக கிழக்கு ஆசியாவில் தானே வலிமை மிகுந்த அரசு அப்படின்றது ஜப்பான் வந்து சொல்றாங்க. ஐரோப்பிய அரசுகள் கொடுத்த ஒரு அதிகமான அழுத்தத்தின் காரணமாக ஜப்பான் ஆர்தர் துறைமுகத்தின் லியோடங் துறைமுகத்துல ஆர்தர் துறைமுகம், ஆர்தர் துறைமுகம்னா என்ன அர்த்தம்னா, ஏன்னா ஆர்தர் துறைமுகத்தை ஏன் பிடிக்கிறாங்க, அவங்க துறைமுகத்தை ஏன் பிடிக்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஆர்தர் துறைமுகம், லியோடங் தீபகற்பம், லியோடங் தீபகற்பம், லியோடங் தீபகற்பம், ஆர்தர் துறைமுகம். இன்பம் துன்பம், இன்சொல், இன்னுக்கு புள்ளி வை, இன்சொல் வன்சொல் இயற்கை, இருக்கு புள்ளி வைக்கணும். இன்சொலுக்கு இயற்கை புள்ளி வச்சு எடுத்துட்டு வா. லியோடங் தீபகற்பம், லியோடங் தீபகற்பம், ஆர்தர் துறைமுகம். இந்த ஆர்தர் துறைமுகத்தை என்ன பண்ற, துறைமுகம்னா என்னதுன்னா பொருட்கள் வர்றது போறது, கடல் வழி வாணிபம் நடக்கிறது, கடல் வழி வாணிபம். ஸோ இப்போ ஒரு நாட்டுக்கு ஒரு வருமானன்றது வாணிகத்தின் மூலமாக தான். ஸோ இந்த ஆர்தர் துறைமுகத்துல தான் கடல் வழி வாணிபம் எல்லாமே நடந்துட்டு வந்திருந்தது. ஸோ அதனால என்ன பண்றாங்க, ம் இருக்கு புள்ளி இயற்கை. ஸோ அதனால ஆர்தர் துறைமுகம் கடல் வழி வாணிபம் நடந்துச்சு. இதை வந்து என்ன பண்றாங்க, இந்த ஆர்தர் துறைமுகத்தை ஜப்பான் பிடிச்சிக்கிறாங்க. ஜப்பான் பிடிச்சிட்டு கிழக்கு ஆசியாவில் தான் தான் வலிமை மிக்க நாடு, வலிமை மிக்க நாடுன்னு சொல்றாங்க. வலிமை மிக்க நாடுன்னு ஜப்பான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, ஐரோப்பா இந்த அந்த எழுது போயிட்டு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, ஜப்பான் ஆர்தர் துறைமுகத்தின் மீதான தனது கோரிக்கையை ஐரோப்பிய அரசுகள் எல்லாரும் சேர்ந்து ஜப்பானுக்கு ஒரு கடுமையான நெருக்கடி கொடுக்குறாங்க. அதனால ஜப்பான் என்ன பண்றாங்க, இந்த ஆர்தர் துறைமுகத்தை அவங்க விட்டுடுறாங்க. இந்த சூழலை தனக்கு சாதகமாக பயன்படுத்திய ரஷ்யா ரஷ்யா என்ன பண்றாங்க, இந்த சூழலையை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு ஒரு பெரும் படை ஒன்றை மஞ்சூரியாவுக்குள்ள அனுப்புறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் இங்கிலாந்துடன் உடன்பாடு ஒன்றை மேற்கொண்ட ஜப்பான் ரஷ்யா தனது படைகளை மஞ்சூரியாவிலிருந்து திரும்ப அழைத்து கொள்ள கூறியது.
ரஷ்யா ஜப்பானை குறைத்து மதிப்பிட்டது. இரு நாடுகளுக்கிடையே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்குல ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் ஏற்பட்டுச்சு. இந்த ரஷ்ய ஜப்பானிய போர்ல ரஷ்யாவை தோற்கடித்த ஜப்பான் அமெரிக்கா மேற்கொண்ட சமரச முயற்சியின் விளைவாக ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு ஆர்தர் துறைமுகத்தை மீண்டும் பெற்றது. ஜப்பான் வந்து ஆர்தர் துறைமுகத்தை மீண்டும் அவங்களுக்கே. இப்போருக்கு பின் ஜப்பான் வல்லரசுகளின் கூட்டணியில் இணைந்தது, நுழைந்தது அப்படின்னா ஜப்பானினுடைய முரட்டு அரசு தந்திரம் விவேகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துக்கு பின்வந்த ஆண்டுகளில் கொரியாவின் உள்நாட்டு அயல்நாட்டு கொள்கைகளை ஜப்பான் கட்டுப்படுத்தியது. சீனாவில் இருக்க கொரியாவில் எல்லாமே கட்டுப்படுத்துறாங்க. ஜப்பானிய தூதரக உயர் அதிகாரி கொல்லப்பட்டதை காரணமாக கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தில் கொரியாவை ஜப்பான் இணைத்து கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டில் மஞ்சு அரச வம்சம் வீழ்ச்சியுற்றதை தொடர்ந்து சீனாவில் நிலவிய குழப்பம் மறுபடியும் விரிவாக்கத்திற்கான வாய்ப்பை ஜப்பானுக்கு அளித்தது. சீனாவில் ஷாண்டுங் பகுதியின் மீது ஜெர்மனி கொண்டிருக்கும் உரிமைகள் தனக்கு மாற்றி வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தது. இந்த வலிய அரசியல் விவேகம் ஜப்பான் சீனாவோடும் ஐரோப்பிய நாடுகளோடும் பகையை மூட்டிவிட்டது. ஆனால் ஜப்பானை எதிர்க்கும் நிலையில யாருமே கிடையாது. ஜப்பான் என்ன பண்றாங்க, சீனா கிட்ட சண்டைக்கு போறாங்க, ஆர்தர் துறைமுகத்தை கைப்பற்றுகிறாங்க. அதுக்கப்புறம் ஜெர்மனி கிட்ட இருந்த ஒரு பகுதி, அந்த பகுதியும் அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு தான் வேணும்னு அவங்க சண்டை போடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல இந்த மாதிரி தான் பிரச்சனைகள் சீனாவில் தொடர்ந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. சீனாவில் ஒரு ஷாண்டுங் பகுதி அப்படின்னு ஒரு பகுதி வந்து ஜெர்மனி வச்சிருந்தாங்க. ஆனால் அதையும் எனக்கு மாற்றி கொடுக்கணும்னு ஜப்பான் சண்டை போடுறாங்க. ஸோ இது எல்லாமே ஜப்பானை எதிர்க்கிற நிலையில யாருமே கிடையாது. அதனால சீனா கூடயும் சண்டை, ஜெர்மனி கூடயும் ஜப்பானுக்கு சண்டை ஏற்பட்டுச்சு. காலனிகள் அமைக்கப்படுதலும் அதன் விளைவுகளும். ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறுல ஆப்பிரிக்காவின் பத்து சதவீத பகுதிகள் மட்டுமே ஐரோப்பாவோட ஆட்சியில கீழ் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஒட்டுமொத்த ஆப்பிரிக்காவும் காலனியா பிரிக்கப்பட்டிருந்துச்சு. எல்லாரும் அவங்கவுங்க தனித்தனி காலனிகளை எடுத்துட்டாங்க. இங்கிலாந்து, பிரான்ஸ், பெல்ஜியம் நாடுகள் கண்டத்தை தங்களுக்குள்ளேயே பகிர்ந்து கொண்டன. ஒரு சில இடங்கள் ஜெர்மனிக்கும் இத்தாலிக்கும் ஜெர்மனி ஆகியன சீனாவில் தங்களுக்கென ஒரு செல்வாக்கு மண்டலங்களை நிறுவின. ஜப்பான் கொரியாவையும் தை தைவானையும் தன்வசப்படுத்தி கொண்டது. ஜப்பான் வந்து எப்பவுமே அவங்க நாடுகளை ஆக்கிரமிச்சு காலனி பகுதிகளாக மாத்திக்கிறாங்க. அப்போ தைவானையும் கொரியாவையும் அவங்க ஜப்பான் எடுத்துக்கிறாங்க. இந்தோ சீனாவை பிரான்ஸ் கைப்பற்றி கொண்டது. ஸ்பெயின் கிட்ட இருந்து பிலிப்பைன்ஸை அமெரிக்கா எடுத்துக்கிச்சு. இங்கிலாந்தும் ரஷ்யாவும் ஈரானை பிரித்து கொள்ள சம்மதித்தன. ஆப்பிரிக்காவில் காலனிகளை நிறுவ ஐரோப்பியர் மேற்கொண்ட தொடக்க கால முயற்சிகள் இரத்த களரியான போர்களில் தான் முடிஞ்சிச்சு. அல்ஜீரியாவையும் செனகலையும் கைப்பற்ற பிரான்ஸ் ஒரு நெடிய கடுமையான ஒரு போரை சந்திக்க வேண்டியதாயிற்று. இங்கிலாந்து ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதில் ஜூலுகளாலும் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல சூடான் படைகளாலும் தோற்கடிக்கப்பட்டது. இத்தாலிய படை ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அடோவா போர்க்களத்தில் எத்தியோப்பியா படைகளிடம் பெருத்த சேதத்துடன் கூடிய தோல்வியை சந்தித்தது. இருந்த போதிலும் ஐரோப்பிய படைகள் தான் இறுதியில் வெற்றி பெற்றன. ஸோ முதல் உலகப் போருக்கான காரணங்கள், போக்குகள், விளைவுகள் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து படிங்க.
நிச்சயமாக நீங்கள் ஜெயிப்பீங்க. எல்லாருமே ஜெயிப்போம், நல்ல வேலை கிடைக்கும் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில். Thank you friends, have a great day. This is Latha, thank you.